donald trump அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆனதும் உலக நாடுகள் எல்லாரோட ஃபோக்கஸுமே அமெரிக்கா பக்கம் திரும்பி இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் அனௌன்ஸ் பண்ண ஒவ்வொரு விஷயத்துக்குமே உலக நாடுகள் பதட்டம் அடைஞ்சது மட்டும் இல்லாம ஒரு பயத்திலே வச்சிருந்தாரு donald trump. அப்படி இருக்கும் போது இப்ப ரீசெண்டா வந்து 3 நாடுகளுக்கு செக் வச்சிருக்காரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்னால.
Tonight, with the battle over tariffs, President Trump imposing steep taxes on the country's three largest trading partners, Canada, Mexico, and China.
And in one case, they're sending massive amounts of fentanyl, killing hundreds of thousands of people a year with the fentanyl.
அப்படி என்ன திருப்பி அனௌன்ஸ் பண்ணாரு, அந்த அளவுக்கு என்ன வந்து ஒரு இதை வந்து அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இந்த மாதிரி உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தியும் இல்லை வேற ஏதாவது டாபிக் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு 10 to 15 மினிட்ஸ்ல ஒரு டீட்டெயில் வீடியோ கொடுக்குறோம். இது INFO366. உலக நாடுகளையே அலற விட்ட அமெரிக்காவையே கதற விட்டது சைனாவோட ஸ்டார்ட் அப் கம்பெனி. என்னடா இது, ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனி அமெரிக்காவையே புலம்ப விட்டுருச்சே அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய நியூஸாக பார்த்துருப்போம். அதுதான் ChatGPT versus DeepSeek. சைனாவோட ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனி அமெரிக்காவோட ஓப்பன் ஏஐ, அதாவது ChatGPTயே வந்து தூக்கி சாப்பிட்ற அளவுக்கும் வேர்ல்டு ஹெட்லைன்ஸில் வந்து ஃபர்ஸ்ட்ல வர்ற அளவுக்கு ஒரு சம்பவம் பண்ணியிருந்தாங்க. டெக்னாலஜியில் நாங்கள் தான் கிங்கு, நாங்கள் தான் டெக்னாலஜினாலே உலகத்தில் அப்படின்னு ரொம்ப கர்வமாக சுற்றிட்டு இருந்த அமெரிக்காவை தலையில தட்டி உட்கார வச்ச மாதிரி தான் இந்த ஒரு சம்பவம் இருந்தது. அப்பயே வந்து அமெரிக்காவுக்கும் அண்ட் சீனாக்கும் ஒரு நடுவில் ஒரு டெக் வாரே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து இன்னும் பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே இப்போ அடுத்த ஒரு வாரம் வந்து அமெரிக்கா ஸ்டார்ட் பண்ணி வைக்க போறாங்க. அதுக்கான வந்து ஸ்டார்டிங் பாயிண்டா தான் donald trump இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸ் வெளியாயிருக்கு. இப்போ என்ன அனௌன்ஸ் பண்ணாரு, இப்போ எந்த நாடை வச்சு செய்ய போறாரு அப்படின்னா mexico, canada அண்ட் china இந்த 3 நாடுகளுக்குமே சுங்க வரியை அதிகப்படுத்தியிருக்கு அமெரிக்கா. அதாவது முக்கியமா canada அண்ட் வந்து mexico இந்த 2 நாடுகளுக்கும் 25% வந்து சுங்க வரியை அதிகப்படுத்தியிருக்காங்க அமெரிக்கா. சைனாவை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இருந்ததை விட 10% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க சுங்க வரியில. இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ண உடனே இந்த 3 நாடுகளும் சும்மா இருப்பாங்களா? அமெரிக்கா வந்து எங்க மேல இவ்வளோ வரியை திணிக்கிறாங்க அப்படின்றப்ப நாங்களுமே பதிலுக்கு அமெரிக்கா மேல இந்த வரி திணிப்பை பண்ணுவோம் அப்படின்னு இந்த 3 நாடுகளோட கவர்மெண்ட்டுமே வந்து ரொம்ப ஆதங்கமாகவும் ரொம்ப கோவமாகவும் சொல்லியிருக்காங்க. நாங்களும் அமெரிக்கா மேல இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னும் இதை கோர்ட் வரைக்குமே கொண்டு போவோம் அப்படின்னு இந்த 3 நாடுகளுமே சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்த donald trump இதை எதுக்காக அனௌன்ஸ் பண்ணாரு, இந்த 3 நாடுகளுக்கு மேல ஏன் முக்கியமா வந்து இந்த சுங்க வரியை அதிகப்படுத்தினதுக்கு காரணமா அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா சட்டவிரோதமா வரக்கூடிய imports, முக்கியமா ட்ரக்ஸ் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த 3 நாடுகள் மேல நாங்க சுங்க வரியை அதிகப்படுத்தியிருக்கோம் அப்படின்ற காரணத்தை donald trump சொல்றாங்க. முக்கியமா mexicoல வந்து ட்ரக் யூசேஜ் அப்படின்றது அவங்க கவர்மெண்டோட சேர்ந்து அந்த ட்ரக் டீலர்ஸ் கூட அவங்க டை அப் பண்ணியிருக்க மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால நாடு முழுக்க வந்து உலகம் முழுக்குமே வந்து ட்ரக் அப்படின்ற ஒரு விஷயம் பரவ ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இது நல்லதுக்கே கிடையாது, நாங்கள் அதை தடுக்கணும்னு நினைக்கிறோம், அதனால தான் இப்படி ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்ற மாதிரி donald trump சொல்றாங்க. அந்த 3 நாடுகளுமே வந்து அமெரிக்கா மேலேயும் நாங்கள் வரியை அதிகப்படுத்துவோம்னு சொன்னக்கப்புறம் donald trump என்ன சொல்றாரு, அப்ப நாங்கள் இன்னும் வந்து அதிகமாக வந்து சுங்க வரியை வந்து பண்ணுவோம், நீங்க வரி எதிர்த்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா வரியை போடுவோம் அப்படின்ற மாதிரி நீங்க என்ன பண்ணாலுமே அதுக்கு வந்து ஆப்போசிட் ரியாக்ஷன் கண்டிப்பா அமெரிக்கா சைட்ல இருந்து இருக்கும் அப்படின்னு donald trump ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. இந்த 3 நாடுகளோட மக்களுமே இதனால ரொம்பவே பாதிக்கப்படலாம். அங்க இருக்கக்கூடிய சாப்பாடுல இருந்து ஃபுட்டு, வெஹிக்கிள் அப்படின்னு எல்லா விதமான பொருட்களுக்கு மேலேயும் வரியை வந்து அதிகப்படுத்தும் போது செலவுகள் அதிகமாகும். அதனால அங்க இருக்கக்கூடிய இந்த மாதிரி பொருட்களோட விலைகள் வந்து அதிகமாகலாம். அது நாட்டு மக்களுக்கு நல்லதில்லை, இது ஒரு வர்த்தக போரை உருவாக்கலாம், அதுக்காக தான் donald trump இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளும் வந்து donald trump மேல வைக்கிறாரு. என்னடா இது, இவரை பிரசிடென்ட் ஆனதுல இருந்து என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்னென்னமோ கொண்டு வந்துட்டே இருக்காரு. அது நாட்டு மக்களையும் மற்ற நாட்டு மக்களையும் எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றது donald trump வந்து கொஞ்சம் யோசிச்சு அவரோட முடிவுகளை எடுத்தா நல்லா இருக்கும். அமெரிக்காவோட நலனுக்கு மட்டும் இல்லாம மற்ற நாடுகளோட நலன்களுமே அவர் பார்க்கணும் அப்படின்றது தான் வந்து பல பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்பதான் நம்ம நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கொடுத்திருந்தாங்க. இதுல தமிழ்நாடு இன்னும் பல ஸ்டேட்ஸை வந்து கணக்கிலே எடுத்துக்காதல, அவங்கெல்லாம் இந்த நாட்டெல்லாம் நம்மளோட ஸ்டேட்டெல்லாம் மதிக்கிறதே இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரியும் நம்மளெல்லாம் கணக்கிலே எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. இது வழக்கமாக பட்ஜெட்னாலே சில குறிப்பிட்ட ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் வந்து கவனங்கள் இருக்கும், அங்கதான் சலுகைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சாலுமே தமிழ்நாடுக்கு இன்னும் பல விஷயங்களை இந்த பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்றது பல பேரோட பெரிய ஆதங்கமா இருக்கு. நீங்க ஓவராலா இந்த ஒரு விஷயத்தை பத்தியும் நம்மளோட பட்ஜெட் பத்தியும் வந்து என்ன மாதிரி கருத்துக்கள் வச்சிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா INFO366 subscribe பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then, bye from Divya.